அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸல்லல்லாஹு வஸல்லம அலா ரசூலில்லாஹ் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி வமன் இஹ்ததா பிஹுதா அம்மா பஅத். பாசமிகு சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, பெரியவர்களே, நபிமார்கள் வாழ்வு தரும் படிப்பினை என்ற இந்த தொடர் வரலாற்றில் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய வரலாற்றை நாம் பார்த்து வருகிறோம். நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய அந்த சமுதாய மக்கள் அல்லாஹுவை மறுத்த பொழுது நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய பிரச்சாரத்தை அவர்கள் துச்சமாக மதித்து அல்லாஹுனுடைய தண்டனையை நீ உண்மையாளராக இருந்தால் அல்லாஹ் எங்களை தண்டிக்கட்டும் என்பதாக அல்லாஹுவிடத்தில் இவர்கள் பெருமை பேசிய பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உலகம் கண்டிராத மாபெரும் வெள்ளப்பெருக்கை இறக்கி அல்லாஹ் அந்த சமூகத்தை தண்டித்ததாக அல் குர்ஆன் பதிவு செய்கிறது. இவ்வாறாக அந்த தண்டனையினுடைய முடிவில் இறை நம்பிக்கையாளர்களையும் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் மற்றும் ஏனைய விலங்குகளையும் பறவைகளையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த கப்பலில் ஏற்றி பாதுகாத்தார். அந்த கப்பலை பற்றி அல் குர்ஆன் நமக்கு தெளிவுபடுத்தக்கூடிய விஷயம் என்ன? அந்த கப்பலை நாம் ஜூதி மலையின் மீது அந்த கப்பலை நாம் தரிபடுத்தினோம், தங்க வைத்தோம் என்று அல்லாஹ் பதிவு செய்கிறார். வெள்ளம் முடிவுக்கு வரக்கூடிய நேரம் ஜூதி மலையின் மீது அந்த கப்பல் ஒதுங்கியதாக அல் குர்ஆனில் பதிவு செய்கிறார். மற்றுமொரு வசனத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பதிவு செய்கிறான், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் இருபத்தி ஒன்பதாவது அத்தியாயம் பதினைந்தாவது வசனத்தில் அல்லாஹ் பதிவு செய்கிறான், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவரை நம்பிக்கை கொண்டவர்களையும் நாம் அந்த கப்பலை கொண்டு பாதுகாத்தோம். அந்த கப்பலை அகிலத்தாருக்கு நாம் சான்றாக ஆக்கி வைத்திருக்கிறோம் என்றும் அல்லாஹ் பதிவு செய்கிறான். இன்னும் ஒரு வசனம் இருபத்தி ஆறாவது அத்தியாயம் நூற்றி இருபத்தி ஓராவது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், இந்த கப்பலில் பல்வேறு சான்றுகள் உள்ளது, ஆனால் நம்பிக்கை கொள்ளவில்லை, பெரும் பகுதி மக்கள் நம்பிக்கை கொள்ளவில்லை என்று அல்லாஹ் பதிவு செய்கிறான். ஐம்பத்தி நான்காவது அத்தியாயம் பதிமூன்றாவது வசனத்திலிருந்து பதினைந்தாவது வசனம் வரை அல்லாஹ் சொல்கிறான், பலகைகளை கொண்டும் ஆணிகளை கொண்டும் கெட்டப்பட்ட ஒரு கப்பலின் மூலியமாக நூஹ் அவரை நாம் ஏற்றினோம். அவரை நம்பிக்கை கொண்ட நம்பிக்கையாளர்களையும் அந்த கப்பலில் ஏற்றி நம்முடைய கண்காணிப்பில் அந்த கப்பல் ஓடியது என்பதாகவும், நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தை மறுத்தவர்களுக்கு நாம் பாடம் புகட்டினோம், இன்னும் அந்த நூஹினுடைய கப்பலை படிப்பினையாக சான்றாக நாம் ஆக்கி வைத்திருக்கிறோம். உங்களில் யாரேனும் சான்று பெறுபவர்கள் உண்டா, படிப்பினை அடைபவர்கள் உண்டா என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கேட்கிறார். இந்த இடத்திலெல்லாம் அல்லாஹ் நமக்கு ஒன்றை அழுத்தமாக சொல்கிறான். நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய கப்பல் என்பது பாதுகாக்கப்படுவதாகவும், நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய கப்பல் என்பது பின்னால் வரக்கூடிய மக்களுக்கு சான்றாக நாம் ஆக்கி இருக்கிறோம் என்பதாகவும், அதை கண் கொண்டு பார்த்தும் பல்வேறு மக்கள் ஈமான் கொள்ள போவதில்லை என்பதாகவும், உங்களில் யாரேனும் நல்லுபதேசம் பெறுபவர் உண்டா என்றும் அல்லாஹ் கேட்கிறார். அப்படியானால் அந்த கப்பல் எங்கே இருக்கிறது?
கிட்டத்தட்ட நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய காலம் என்பது ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய காலத்தில் பத்தாவது தலைமுறை நூஹ் அலைஹிஸ்ஸலாம். எவ்வளவு பெரிய நீண்ட காலத்தை இந்த உலகம் கடந்து விட்டது. இன்னும் அந்த கப்பல் இருக்கின்றதா? ஆனால் அல்லாஹ்வுடைய வேதம் சொல்கிறது, அந்த கப்பல் இன்றும் உலகத்தில் இருக்கின்றது. அந்த கப்பலை நாம் சான்றாக ஆக்கி இருக்கிறோம். படிப்பினை பெறுபவர்கள் உண்டா என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கேள்வி கேட்கிறான். ஆமின் அன்பு தோழர்களே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு அமெரிக்காவை சார்ந்த மலையேறக்கூடிய ஒரு கூட்டத்தார்கள் இந்த ஜூதி மலையின் மீது, இந்த ஜூதி மலை துருக்கியில் இருக்கின்றது. இன்றைய துருக்கி அதனுடைய எல்லையில்தான் இந்த ஜூதி மலை இன்றும் இருக்கின்றது. இந்த துருக்கியில் இருக்கக்கூடிய இந்த மலையில் அமெரிக்காவை சார்ந்த மலையேறக்கூடிய குழு குழுக்கள் அப்படி என்ன செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அந்த மலைக்கு மேலே ஏறுகிறார்கள். இந்த மலை கிட்டத்தட்ட பூமி பரப்பிலிருந்து பதினாறாயிரம் அடி உயரத்தில் இந்த மலை இருக்கின்றது. பூமி பரப்பிலிருந்து பதினாறாயிரம் அடி உயரமாக இந்த மலை மையம் கொண்டிருக்கிறது. அப்போ இந்த மலைக்கு மேலே என்ன செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால், ஏறிக்கிட்டு இருக்கும் பொழுது ஒரே ஒரு நபர் ஒரு நாள் மலைக்கு மேலே ஏறுவாங்க. இரவான உடனே ஒரு இடத்துல ட்ரெண்ட் டெண்டு போட்டு என்ன செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால் டெண்டு போட்டு தூ ஓய்வு எடுக்கிறார்கள். அப்போ இரவுல அந்த மலை ஏறக்கூடிய குழுவை சார்ந்த ஒருவர் சொல்கிறார், ஏதோ எனக்கு இந்த மலையில் கப்பல் இருப்பதை போன்றும் அல்லது கப்பலினுடைய தடயங்கள் இருப்பதை போன்று எனக்கு தெரிகிறது. கூட இருந்தவர்கள் எல்லாம் இவரை பார்த்து கேலியாக சிரிக்கிறார்கள். பூமி பந்திலிருந்து பதினாறாயிரம் அடி உயரத்தில் நாம் இருக்கிறோம். இங்கு கப்பலை கொண்டு வந்து எந்த கிறுக்கனாவது மேலே அமர வைப்பானா? கப்பல் என்பது பூமிக்கு தேவை. அதிலும் குறிப்பாக கடலிலே கப்பல் ஓட்டப்படும். கப்பலை செய்து யாராவது பதினாறாயிரம் அடிக்கு மேலாக கொண்டு வந்து வைக்க முடியுமா? இல்லை. அவர் சொல்கிறார், இல்லை, எனக்கு கப்பலினுடைய சில சில தடயங்களை நான் இன்னென்ன இடத்தில் பார்த்தேன். நாளைய தினம் நாம் ஏன் அதை போய் ஆராய்ச்சி செய்யக்கூடாது என்பதாக உறுதியாக அவர் கூறுகிறார். உடனடியாக அவரினுடைய தோழர்கள் அனைவரும் மறுநாள் சூரியன் உதயமானவுடன் அவர் சொன்ன அந்த இடத்திற்கு செல்கிறார்கள். இருபது மீட்டர் ஆழத்தில் பாறைகளாலும் பனிகளாலும் மூடப்பட்டு கப்பல் சிதிலமடைந்த அந்த இடத்தில் இருக்கிறது. பார்த்தவர்களுக்கு மிகப்பெரிய ஆச்சரியம். எவ்வாறு இது ஏற்றுக்கொள்ள முடியும்? பதினாறாயிரம் சதுர மீட்டர் அடி உயரத்தில் நாம் இருக்கிறோம். பதினாறாயிரம் அடி உயரத்தில் நாம் இருக்கிறோம். இந்த மலைக்கு மேலே இப்படி ஒரு கப்பலா? கப்பலினுடைய சிதிலங்கள் கிடைக்கிறது, கப்பலினுடைய தோற்றங்கள் இருக்கிறது, பனியால் பல ஆயிரம் வருடங்கள் மூடப்பட்டிருக்கிறது. ஆச்சரியப்படுகிறார்கள். அந்த கப்பலினுடைய வடிவத்தை தேர்வு செய்கிறார்கள். எப்படி இது சாத்தியம்? யாரால் இது முடியும்? என்ன நடந்திருக்கிறது இந்த உலகத்தில்? அந்த ஆராய்ச்சியினுடைய முடிவு இப்படி எழுதப்பட்டது. உலகம் தனது வரலாற்றில் ஒரே ஒரு முறை ஜூதி மலை அளவிற்கு வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதாகவும், ஒரு கட்டத்தில் இந்த கப்பல் அந்த அளவிற்கு மிதந்து வந்ததாகவும் ஜூதி மலையில் அந்த கப்பல் ஒதுங்கியதாகவும் வரலாறு பதிவு செய்கிறது. இது கண்டுபிடிக்கப்பட்ட ஆண்டு கிட்டத்தட்ட ஒரு அறுபது ஆண்டுகள் தான் ஆகுகிறது. ஆனால் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கு இறக்கப்பட்ட குர்ஆனில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வரலாற்றை பதிவு செய்வதோடு இந்த கப்பலை நாம் பாதுகாக்குகிறோம், இந்த கப்பலை நாம் படிப்பினையாக ஆக்கி இருக்கிறோம், நல்லுபதேசம் பெறுபவர்கள் உண்டா என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கேள்வி எழுப்பக்கூடிய அளவிற்கு அந்த கப்பல் இன்றைக்கும் இஸ்லாம் திருக்குர்ஆன் உண்மையானது என்பதற்கு சான்று பகர்ந்து கொண்டிருக்கிறது. இவ்வாறாக ஜூதி மலையின் மீது அந்த கப்பல் ஒதுங்குகிறது. சில குர்ஆனினுடைய விளக்க உரையாளர்கள் முஹர்ரம் பத்தாம் நாள் அந்த கப்பல் ஜூதி மலையின் மீது ஒதுங்கியதாகவும், முஹர்ரம் பத்தாம் நாள் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் கப்பலை விட்டு வெளியே வந்ததாகவும் சில வரலாற்று ஆய்வாளர்கள் பதிவு செய்கிறார்கள். இது போன்ற வரலாறுகளுக்கு எந்த விதமான ஆதாரங்களும் நபியினுடைய புறத்திலிருந்தோ நபி தோழர்களினுடைய புறத்திலிருந்தோ நம்மால் காண முடியவில்லை. இப்போ கப்பலை விட்டு இறங்குகிறார்கள். கப்பலை விட்டு இறங்கினால் மக்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி. நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தை நம்பிக்கை கொண்ட மக்கள் யாவரும் மகிழ்ச்சியிலே அப்படி துடி துள்ளி குதிக்கிறார்கள். ஆம், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை பாதுகாத்தானே. எந்த ரப்பை காணாமல் நாம் நம்பிக்கை கொண்டோமோ, எந்த நூஹினுடைய உண்மையான வாக்கை நாம் நம்பியதினால் இந்த வெள்ள பெருக்கிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாத்து கொண்டான் என்பதாக அல்லாஹுவை துதிக்குகிறார்கள், அல்லாஹுவை பெருமைப்படுத்துகிறார்கள். என்றாலும் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய உள்ளத்தினுடைய ஓரத்தில் தனது மகனை பற்றியதான கவலை ஒட்டி கொண்டே இருந்தது. தான் பெற்றெடுத்த மகன் இல்லையா? தன் மகனை நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அழைக்கும் பொழுதே இப்படித்தான் அழைப்பாராம். தன் மகனின் மீது அதிகமாக பாசம் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் வைத்திருந்தார்கள். யா பனி என்றால் மகனே என்ற அர்த்தம். ஆனால் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் யா புனை, என் பாச மகனே. மகன் தன்னை நம்பிக்கை கொள்ளாமல் மரணிப்பதை பார்த்த பொழுது கூட அல்லாஹுவை மறுத்து, வாப்பா இது என்ன வெள்ளம், அந்த மலைக்கு மேலே ஏறி என்னை தற்காத்துக் கொள்வேன் என்று பெருமை பேசிய பொழுது கூட நூஹ் அலைஹிஸ்ஸலாம் யா புனை, என் பாச மகனே, இருக்கம் ஆனா என்னோடி கப்பலில் ஏறிவிடு, நீ காஃபிரில் ஒருவனாக இறைவனை மறுக்கக்கூடியவனாக மாறாதே என்று கடைசி நேரத்தில் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் தனது மகனை அன்போடு அரவணைக்க நினைத்தாரா இல்லையா? தான் பெற்றெடுத்த மகன் அல்லவா? இந்த உலகத்தை விட்டு அவன் பிரிந்திருந்தாலும் கூட இப்பொழுது அல்லாஹுவின் தண்டனையில் அவன் மாட்டிக்கொண்டதினால் இறை மறுப்பாளனாக மரணித்து விட்டான். நாளைக்கு நிரந்தர நரகத்தை அவன் சுவைக்க இருக்கிறான் என்ற பல்வேறு சிந்தனைகள் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய உள்ளத்தை இப்பொழுது ஆட்கொள்ள ஆரம்பிக்கிறது. ஒரு கட்டத்தில் அல்லாஹ்விடத்தில் கண்ணீரோடு இரவிலே பிரார்த்திக்கிறார். வனாதா நூஹுர் ரப்பஹு, ரூஹ் அலைஹிஸ்ஸலாம், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் தனது ரப்பை அழைத்தார். ஃபகால ரப்பி இன்னபினி மின் அஹ்லி வ இன்ன வஅதகல் ஹக் வ அன்த அஹ்கமுல் ஹாகிமீன்.
அல்லாஹுவே, எனது மகன் எனது குடும்பத்தை சார்ந்தவன் யா அல்லாஹ். இன்னபினி மின் அஹ்லி, எனது மகன் எனது குடும்பத்தை சார்ந்தவன் யா அல்லாஹ். அல்லாஹ் வாக்கு கொடுத்திருந்தான், நூஹே, உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் நம்பிக்கை கொண்டவர்களையும் நாம் பாதுகாப்போம் என்று அல்லாஹ் வாக்கு கொடுத்திருந்தார். அந்த வாக்கை நூஹ் அலைஹிஸ்ஸலாம் ஞாபகம் ஊட்டுகிறார். ரப்பி, எனது ரப்பே, இன் நபினி மின் அஹ்லி, நூஹ் எனது குடும்பத்தை, எனது மகன் எனது குடும்பத்தை சார்ந்தவன் யா அல்லாஹ். வ இன்ன வஅதக்கல் ஹக், உனது வாக்குறுதி உண்மையானது யா அல்லாஹ். வ அன்த அஹ்கமுல் ஹாக்கிமீன், நீதிபதிகளுக்கெல்லாம் மிகச்சிறந்த நீதிபதி யா அல்லாஹ் நீ, எனது மகனை நீ பாதுகாக்க வேண்டும் யா அல்லாஹ் என்று நூஹ் அலைஹிஸ்ஸலாம் மகனுக்காக பிரார்த்திக்கக்கூடிய நேரம் பதினோராவது அத்தியாயம் நாற்பத்தி ஆறாவது வசனத்தில் அல்லாஹ் நூஹுக்கு பதில் கொடுத்தான். கால யா நூஹ், நூஹே, இன்னஹு லைஸ மின் அஹ்லிக், அவன் உனது குடும்பத்தை சார்ந்தவன் இல்லை. உனக்கு பிறந்ததினால் உனது மகன் என்பதாக நீ நினைத்திருந்தால் அது உனது தவறு. உண்மையில் இறை தூதர்களினுடைய வாரிசு என்பது அவர்களை நம்பிக்கை கொண்டிருக்க வேண்டும். அதனால தான் அல்லாஹுவின் தூதர் அல் உலமா வரசத்துல் அம்பியா, ஆலிம்கள், மார்க்க அறிஞர்கள் அல்லாஹுனுடைய தூதரினுடைய அம்பியாக்களினுடைய நபிமார்களினுடைய வாரிசு என்று சொன்னார்கள். ஆனால் நாம் நபிமார்களுக்கு பிறக்கவில்லை, மார்க்க அறிஞர்கள், ஆனால் நபிமார்களினுடைய வாரிசு என்று சொன்னார்கள். காரணம், அவர்களிடத்தில் ஏகத்துவம், தௌஹீத், அல்லாஹுனுடைய வஹையினுடைய கல்வி அவர்கள் சுமப்பதினால். நூஹ் அலைஹிஸ்ஸலாத்திற்கு மகன் பிறந்திருந்தான். ஆனால் அவன் இந்த தௌஹீதை, வஹியை அவன் சுமக்க மறுத்ததினால் இன்னஹு லைஸ மின் அஹ்லிக், அவன் உனது குடும்பத்தை சார்ந்தவன் இல்லை. இன்னஹு அமலுன் கைரு சாலிஹ், அவன் கெட்டவன், நல்லது நல்லடியார்களுக்கு மாற்றமாக வாழ்ந்து கொண்டவன். ஃபலா தஸ்அல்னி மா லைஸ லக பிஹி இல்முன், உனக்கு எந்த விஷயத்தில் அறிவு இல்லையோ அந்த விஷயத்தை பற்றி என்னிடத்தில் நீ கேள்வி கேட்க வேண்டாம். இன்னி அஇதுக், உனக்கு நான் உபதேசம் செய்கிறேன். அன் தகூன மினல் ஜாஹிலீன், மடையர்களில் ஒருவனாக நீ மாறிவிடாதே என்று அல்லாஹ் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எச்சரிக்கை செய்கிறார். இந்த வார்த்தையை கேட்டவுடன் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் ரப்பி இன்னி அஊது பிக அன் அஸ்அலக மா லைஸ லீ பிஹி இல்ம் வ இல்லா தக்ஃபிர்லி வ தர்ஹம்னி அகும் மினல் காசிரீன். அல்லாஹுவே, எனக்கு எந்த விஷயத்தில் அறிவு இல்லையோ அந்த விஷயத்தை உன்னிடத்தில் கேட்டதற்கு என்னை நீ மன்னிப்பாயாக, என்னை நீ பாதுகாப்பாயாக. எனது அறிவு, எனக்கு அறிவில்லாத விஷயங்களை உன்னிடத்தில் கேட்பதை விட்டும் என்னை நீ பாதுகாப்பாயாக. அல்லாஹுவே, நீ இந்த பாவத்தை மன்னிக்காவிட்டால் நான் நஷ்டவாளிகளில் உள்ளவனாக மாறிவிடுவேன் யா அல்லாஹ் என்று நூஹ் அலைஹிஸ்ஸலாம் கண்ணீர் விடுகிறார்கள். அல்லாஹு அக்பர். தனது மகனினுடைய பாசத்தால் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் கேட்டிருந்தாலும் கூட அல்லாஹ் கேட்க வேண்டாம் என்று வஹி அறிவித்தவுடன் அல்லாஹுவின் பக்கம் அப்படி சரணடைந்து விட்டார்கள். அல்லாஹுவே, என்னை நீ மன்னிக்கணும், எனக்கு அறிவில்லாத விஷயத்தை உன்னிடத்தில் கேட்பதை விட்டும் உன்னிடத்திலேயே நான் பாதுகாப்பு தேடுகிறேன். என்னை நீ மன்னிக்காவிட்டால், என் மீது இரக்கம் பொழியாவிட்டால் நான் நஷ்டவாளிகளில் உள்ள ஒருவன். ஒரு சிறந்த இறை நம்பிக்கையாளனுடைய பண்பை படித்தார். நாம் தவறு செய்யும் பொழுது நம்முடைய தவறு சுட்டி காட்டப்பட்டால் உடனடியாக அல்லாஹுவின் பக்கம் நாம் மீண்டு விட வேண்டும். அல்லாஹுவே, என்னை நீ பாதுகாத்தாய், நான் இந்த தவறு செய்து விட்டேன், என்னை நீ மன்னித்துக்கொள் என்பதாக. நாம் ஒரு தவறு செய்வோம், பிற சகோதரன் நம்முடைய தவறை சுட்டி காட்டுவான். என் அன்பு தோழனே, அந்நிய பெண்ணை பார்ப்பது தவறு. என் அன்பு தோழனே, செல்போனிலே ஆபாசங்களை ரசிப்பது தவறு. என் அன்பு தோழனே, இந்த ஹராமான தொழில் செய்வது தவறு என்பதாக நமக்கு உபதேசம் செய்யும் பொழுது உனது வேலையை பார்த்துவிட்டு நீ செல் என்று சொல்கிறோம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய வாழ்வு நமக்கு தரக்கூடிய மிக முக்கியமான படிப்பினை, தவறுகள் சுட்டி காட்டப்படும் பொழுது அல்லாஹ்விடத்தில் சரணடைய வேண்டும். அல்லாஹுவே, என்னை நீ மன்னிக்க வேண்டும் என்பதாக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஒரு நபர் தவறு செய்யும் பொழுது இத்தகுல்லா, அல்லாஹுவை பயந்து கொள் என்று ஒரு சகோதரன் ஒருவனுக்கு உபதேசம் செய்யும் பொழுது உன் வேலையை பார்த்துவிட்டு செல் என்று சொல்கிறானே, அவன்தான் மிக கெட்டவன் என்பதாக அல்லாஹுவின் தூதர் கூறினார்கள். உன்னுடைய சூழலை நீ பார், ஒன்னு நீ ரொம்ப யோக்கியவானா? இன்னைக்கு சாதாரணமாக கேட்கிறார்கள், ஏன் நீங்க தொழ வரல? பள்ளி வாசல்ல பாங்கு கொடுக்கப்படுகிறது, ரமதானினுடைய மாதம் குழந்தைகள் கூட போட்டி போட்டு நோன்பு நோக்கிறார்களே, அல்லாஹ் உங்களுக்கு ஆரோக்கியத்தை கொடுத்திருக்கிறானே, ஏன் நோன்பு நோக்கவில்லை? உங்க வேலையை பார்த்துட்டு நீங்க போங்க, உங்க வாழ்க்கையை நீங்க முதல்ல பாருங்க, உங்க கபரை நீங்க முதல்ல பாருங்க. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் தனது மகனுக்கு ஆதரவாக தனது மகன் என்று நம்பி அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தித்தார். ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வஹி அறிவித்ததற்கு பிறகு அல்லாஹுவின் பக்கம் சரணடைந்தாரே, இவன்தான் ஒரு சிறந்த முஸ்லிமாக இருப்பான். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இவர்களைத்தான் ஒரு சிறந்த முஸ்லிமாக, அதைத்தான் அல் குர்ஆனில் அல்லாஹ் பதிவு செய்கிறான். இறை நம்பிக்கையாளர்கள் யார்? அல்லாஹ் அவர்களுக்கு சுட்டி காட்டப்பட்டால், அல்லாஹ்வுடைய வசனங்கள் அவர்களுக்கு ஓதி காட்டப்பட்டால், சமிஅனா வ அத்தஅனா, கேட்டோம் கட்டுப்பட்டோம் என்பதாக அவர்கள் சரணடைந்து விடுவார்கள் என்று அல்லாஹ் பதிவு செய்கிறானே. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹுவின் பக்கம் சரணடைந்து விடுகிறார்கள். இவ்வாறாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தை மீட்டு கொண்டு வந்தான். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் ஒரு புதிய உலகை கட்டமைத்தார்கள். ஏகத்துவத்தின் மீது, தௌஹீதின் மீது ஒரு புதிய உலகை நூஹ் அலைஹிஸ்ஸலாம் கட்டமைக்கிறார்கள். அவர்களினுடைய மகனும் அவர்களுக்கு பல்வேறு மகன்களும் மகன்களும் இருந்திருக்கிறார்கள், பல்வேறு மனைவிகள் இருந்திருக்கிறார்கள். அதில் ஒரு மனைவி மட்டும் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தை மறுத்தார்கள். அவர்களில் ஒரே ஒரு மகன் மட்டும் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய கொள்கைக்கு எதிராக இருந்ததினால் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய குடும்பத்தை சார்ந்த நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய மகனையும் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய மனைவியையும் அல்லாஹ் இந்த வெள்ளப்பெருக்கிலே மரணத்தை சாகடித்தான் என்றும் அல் குர்ஆனில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பதிவு செய்கிறான்.
இந்த நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய வரலாற்றில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாளைக்கு மறுமையில் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்திற்கும் நமக்குமான ஒரு தொடர்பை அல்லாஹ்வின் தூதர் பதிவு செய்கிறார்கள். நாளைக்கு மறுமையில் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் எழுந்து வருவார்களாம். இமாம் புகாரி பதிவு செய்கிறார்கள். நூஹ் அலைஹிஸ்ஸலாமும் நாமும் எந்த அளவிற்கு நெருக்கத்திற்குரியவர்கள் என்பதற்கு இந்த ஒரு செய்தி மிகவும் ஆதாரமாக இருக்கிறது. நாளைக்கு மறுமையில் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் எழுந்து வருவார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தையும் விசாரிப்பான், நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய சமூகத்தையும் அல்லாஹ் விசாரிப்பான். அல் குர்ஆனில் அல்லாஹ் பதிவு செய்கிறானா இல்லையா? எல்லா நபர்களையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் விசாரிப்பான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய வார்த்தை என்ன? உங்களில் ஒவ்வொருவரிடத்திலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தனித்தனியாக விசாரிப்பான். உங்களினுடைய ஒவ்வொரு பாவத்தை பற்றியும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் விசாரிப்பான். அல் யௌம நஹ்திமு அலா அஃவாஹிஹிம் வ துகல்லிமுனா ஐதீஹிம் வ தஷ்ஹது அர்ஜுலுஹும் பிமா கானூ யக்ஸிபூன். அன்றைய தினம் அவர்களினுடைய நாவுகள் பூட்டு போடப்பட்டிருக்கும், அவர்களினுடைய கரங்கள் அன்றைய தினம் பேசும், அவர்களினுடைய கால்கள் அவர்களுக்கு எதிராக சாட்சி சொல்லும், அவர்கள் செய்து கொண்டிருந்த ஒவ்வொரு செயலும் அவர்களினுடைய உடல் உறுப்புகள் பேசும் என்பதாக அல்லாஹ் பதிவு செய்கிறானே. நாவுகளுக்கு பூட்டு போடப்பட்டு அல்லாஹ் நம்முடைய பாவத்தினுடைய பட்டியலை கையில் வைத்துக் கொண்டு தனித்தனியாக வலா துர்ஜமான், எந்த மொழிபெயர்ப்பாளரும் இல்லாமல் அல்லாஹ் நம்மை விசாரிப்பான். அல்லாஹ் அந்த விசாரணையை நம்மில் அனைவரையும் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய சமுதாயத்தை அல்லாஹ் விசாரிப்பான். அந்த சமுதாயத்திடத்தில் அல்லாஹ் கேட்பான், உங்களிடத்தில் நூஹ் வந்தாரா என்று அல்லாஹ் கேட்பான். ஆனால் அந்த சமுதாய மக்கள் சொல்வார்கள், இல்லை, தங்களிடத்தில் வந்த நபியை அந்த மறுமையினுடைய அந்த கஷ்டத்தை பார்த்தவுடன் நூஹு வந்தார், இப்படியும் உபதேசம் செய்தார், அந்த உபதேசத்தை நாங்கள் மீறினோம் என்று சொன்னால் நிரந்தர நரகம். அல்லாஹுவை பற்றி அவர்கள் நம்பி வைத்திருக்கக்கூடிய தவறான நம்பிக்கை என்ன? இந்த நாளில் நாம் பொய் சொன்னால் நாம் பாதுகாக்கப்பட்டு விடுவோம், வரவில்லை என்று சொன்னால் அல்லாஹ் நம்மை மன்னித்து விடுவான். அல்லாஹு அலீமும் பிதாத்தி சுதூர் இன்னல்லாஹ லா யக்ஃபா அலைஹி ஷையுன் ஃபில் அர்தி வலா ஃபிஸ் ஸமா. வானத்தில் உள்ளதும் பூமியில் உள்ள எதுவும் அவன் பார்வையை விட்டு மறையாதே என்று அல்லாஹ் சொல்கிறானே. அலம் தர அன்னல்லாஹ யஅலமு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த். வானத்தில் உள்ளதையும் பூமியில் உள்ள ஒவ்வொன்றையும் அல்லாஹ் அறிவான் என்று உங்களுக்கு தெரியாதா என்று அல்லாஹ் கேட்கிறானே. அந்த இறை மறுப்பாளர்கள் அல்லாஹுவை பற்றி உலகத்தில் தவறான எண்ணம் கொண்டிருந்ததினால் அதே தவறான எண்ணத்தை மறுமையில் அவர்கள் வெளிக்காட்டுகிறார்கள். அல்லாஹ் நூஹினுடைய சமூகத்தை கேட்கிறான், நூஹினுடைய சமூகமே, உங்களிடத்தில் நான் நூஹு வந்தாரா? நூஹு உங்களிடத்தில் வந்தாரா? என்னை பற்றி உங்களுக்கு அவர் உபதேசம் செய்தாரா? நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய சமுதாயம் சொல்வார்கள், இல்லையா அல்லாஹ், நூஹு என்றால் யார்? அப்படி ஒருவர் எங்களிடத்தில் வரவில்லையே, எங்களுக்கு உபதேசம் செய்யப்பட்டிருந்தால் நாங்கள் மாறி இருப்போம். நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் அழைப்பான், நூஹே, நீங்கள் இந்த சமுதாயத்திற்கு சென்றீர்களா? ஆம் யா அல்லாஹ். ஆனால் அவர்கள் மறுக்கிறார்களே.
அல்லாஹ் கேட்பான், உங்களிடத்தில் ஏதாவது சாட்சி இருக்கிறதா, சான்று இருக்கிறதா? இந்த சமுதாயத்திற்கு நான் சென்றேன் என்று ஏதாவது ஒரு சான்று சாட்சி இருக்கிறதா? அல்லாஹுவே, முஹம்மது நபியினுடைய உம்மத் இருக்கிறார்கள், அவர்களை அழைத்து நீ விசாரி. நாம் நூகையும் பார்த்ததில்லை, நூகினுடைய சமூகத்தையும் பார்த்ததில்லை. ஆனால் அல்லாஹ் நமக்கு தரக்கூடிய கண்ணியத்தை பாருங்கள். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சொல்வார்கள், எனக்கு ஒரு கூட்ட மக்கள் சாட்சியாக இருக்கிறார்கள், முஹம்மது நபியினுடைய சமூகத்தை நீ அழைத்து வாயா அல்லாஹ், அவர்களிடத்தில் நீ கேள். இப்பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முஹம்மது நபியினுடைய சமூகத்தை அழைப்பான். யார் அவர்கள்? நீங்களும் நானும். அல்லாஹ் கேட்பான், இந்த நூஹ் இவர்களிடத்தில் சென்றாரா? இதோ இவர்கள் வரவில்லை என்பதாக சொல்கிறார்களே, நூஹ் இந்த சமுதாயத்திற்கு சென்றேன் என்று சொல்கிறார்களே, நூஹ் உங்களைத்தான் சாட்சியாக அழைத்திருக்கிறார், உங்களினுடைய கருத்து என்ன? நம்மில் அனைவரும் சொல்வோம், அல்லாஹுவே, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டு காலம் இரவு பகல் பாராமல் இந்த மக்களை ரகசியமாகவும் பரம ரகசியமாகவும் அந்தரங்கமாகவும் வெளிப்படையாகவும் அழைத்து கொண்டே இருந்தார் யா அல்லாஹ். பகலெல்லாம் அழைத்தார், இரவெல்லாம் அழைத்தார், ஆனால் இந்த பாவிகள் அந்த அழைப்பிற்கு பதில் கொடுக்கவில்லை யா அல்லாஹ் என்று நாளைக்கு மறுமையில் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்திற்காக நாம் சான்று பகர்வோம். அப்பொழுது அந்த கூட்டத்தார்கள் கேட்பார்கள், அல்லாஹுவே, இவர்களுக்கு எப்படி தெரியும்? நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தை இவர்கள் பார்த்ததுண்டா? எங்களுக்கு இவர் நபியாக அனுப்பப்பட்டார் என்று இவர்கள் சொல்கிறார்களே, இவர்களுக்கு எப்படி தெரியும்? அல்லாஹ் கேட்பான், உங்களுக்கு எப்படி தெரியும்? நாம் சொல்வோம், அல்லாஹுவே, உன்னுடைய வேதத்தில் நீ நூஹை இந்த சமுதாயத்திற்கு அனுப்பியதாக நீ வாக்கு தருகிறாய், நீ பொய் சொல்ல மாட்டாய், வாக்கு மீற மாட்டாய், அல்லாஹுவே உன்னை நாங்கள் நம்புகிறோம் என்பதாக நாம் அனைவரும் அல்லாஹுவை நோக்கி கைகளை உயர்த்துவோம். அல்லாஹ் சொல்வான், உண்மைதான், நான் எனது இறைத்தூதரான நூஹை உங்களின் மீது அனுப்பியிருந்தேன். உலகத்திலும் நீங்கள் அவரை பொய்ப்படுத்தினீர்கள், இன்றைய மறுமையிலும் நீங்கள் அவரை பொய்ப்படுத்துகிறீர்கள். உலகத்திலும் உங்களை வெள்ளப்பெருக்கால் நான் அழித்து நாசமாக்கினேன், இதோ இந்த மறுமையிலும் உங்களை நரக நெருப்பை கொண்டு உங்களை அழித்து நாசமாக்குகிறேன் என்பதாக அல்லாஹ் அந்த கூட்டத்தார் அனைவரையும் நரக படுகொலியில் தள்ளுவான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய செய்தி புகாரி உட்பட பல்வேறு ஹதீஸ் கிதாபுகளிலும் வரலாற்று புத்தகங்களிலும் பதிவு செய்யப்படுகிறது. என் அன்பு சகோதரர்களே, எவ்வளவு ஒரு கண்ணியத்திற்குரிய சமூகமாக அல்லாஹ் நம்மை படைத்திருக்கிறார். காரணம், அல்லாஹ்வுடைய வேதத்தை நாம் படிக்கும் பொழுதுதான். நாளைக்கு மறுமையில் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்திற்கு நாம் சாட்சி சொல்ல வேண்டும் என்று சொன்னால் குர்ஆனோடு நமக்கு தொடர்புகள் இருக்க வேண்டும். நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய அந்த வரலாறை நாம் குர்ஆனிலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும். எழுபத்தி ஓராவது அத்தியாயம் முழுவதுமே அந்த அத்தியாயத்திற்கு பெயரே சூரா நூஹ் என்று அல்லாஹ் வைத்திருக்கிறார். பதினோராவது அத்தியாயத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இருபத்தி ஆறாவது வசனத்திலிருந்து கிட்டத்தட்ட பத்து இருபது வசனங்கள் வரை நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய வரலாற்றை அல்லாஹ் நமக்கு பேசுகிறார். ஆதலால் நம்மில் ஒவ்வொருவரும் குர்ஆனோடு தொடர்பில் இருந்தால் நாளைக்கு மறுமையில் சொல்லலாம், அல்லாஹுவே நாங்கள் குர்ஆனை ஓதினோம், அந்த குர்ஆனில் நீ நூஹை அனுப்பியதாக நீ வாக்கு தந்தாயா அல்லாஹ் என்று நாம் நாளைக்கு மறுமை நம்மால் வாய் நிரம்ப பதில் கூற முடியும். குர்ஆனை புறக்கணித்தவர்கள், குர்ஆனை ஓதாதவர்களினுடைய நிலைமை நாளைய மறுமையில் எதுவாக இருக்கும் என்று நம்மில் ஒவ்வொருவரும் கேள்வி கேட்டுக்கொள்ள வேண்டும். இப்படியாக நூஹ் அலைஹிஸ்ஸலாம் தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டு காலம் வாழுகிறார்கள். ஒரு புதிய உலகை தௌஹீதின் மீது கட்டமைக்கிறார்கள். ஈமான் கொண்டவர்களின் மீது ஒரு புதிய உலகு கட்டமைக்கப்படுகிறது. நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய மரண நேரம் நெருங்க ஆரம்பிக்கிறது. அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய மரண நேரம் நெருங்க ஆரம்பித்தவுடன் தன்னுடைய குழந்தைகள் யாவற்றையும் அழைக்கிறார்கள். என் பாச மகனே, உலகத்தினுடைய எல்லாவற்றையும் ஒரு தட்டிலும் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற அந்த ஏகத்துவத்தினுடைய கலிமாவை ஒரு தட்டிலும் வைத்தால் லா இலாஹ இல்லல்லாஹ் தான் மிக கனமாக இருக்கும் என் பாச மகனே. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி என்ற இந்த வார்த்தையினுடைய மகிமை மிக உயர்வானது. அல்லாஹ் இந்த வார்த்தையை கொண்டு உங்களுக்கு உணவு கொடுத்து கொண்டிருக்கிறார். எந்த சூழலிலும் அல்லாஹுவிற்கு இணை வைத்து விடாதீர்கள். தனது மரணத்தை உணர்ந்த பொழுது தனது மக்களையெல்லாம் அழைத்து உபதேசம் செய்கிறார்கள். என் பாச மகனே, லா இலாஹ இல்லல்லா என்ற ஏகத்துவத்தினுடைய கலிமாவை விட்டு விடாதீர்கள். உலகத்திலேயே அதற்கு நிகரான ஒரு கணமுடைய பாக்கியம் எதுவும் இல்லை. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி என்ற இந்த வார்த்தையை கொண்டு அல்லாஹ் நம்ம எல்லோருக்கும் உணவளித்துக் கொண்டிருக்கிறான். எந்த சூழலிலும் அல்லாஹுவிற்கு இணை வைத்து விடாதீர்கள். எந்த சூழலிலும் பெருமை பிடித்தவர்களாக மாறிவிடாதீர்கள். உங்கள் தகப்பன் ஒரு சமூகத்தை சந்தித்தான் பெருமை அடித்தவர்களாக. அந்த சமூகத்தை உங்கள் தகப்பனினுடைய கண்களுக்கு முன்னாடியே அல்லாஹ் அழித்து நாசமாக்கி இருக்கிறான். அல்லாஹுனுடைய வேதனையை பெருமையோடு எதிர்பார்த்தவர்கள் இதோ இன்றைக்கு உலகில் இல்லை, வெள்ளப்பெருக்கிலே அடித்து செத்து போய்விட்டார்கள். ஆதலால் பெருமைக்கு சொந்தக்காரர்களாக மாறாதீர்கள். அல்லாஹுவிற்கு இணை துணைகளை ஏற்படுத்தாதீர்கள். அல்லாஹுவை மட்டுமே ஒருமைப்படுத்தி வணங்கி கொள்ளுங்கள் என்று நூஹ் அலைஹிஸ்ஸலாம் கூறுகிறார்கள். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டு காலம் வாழ்ந்தார்கள். தனது வாழ்க்கையை பற்றி மிகச் சுருக்கமாக சொன்னார்கள். ஒரு வீட்டிற்கு இரண்டு வாசல்கள். முதல் வாசலாக நான் நுழைந்தேன், இரண்டாவது வாசலாக நான் வெளியேறிவிட்டேன். தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டு காலம் எப்படி கடந்ததென்றே எனக்கு தெரியவில்லை. இந்த உலகம், இந்த உலகத்தினுடைய இன்பம் மிக குறைவானது. தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டு காலத்தை ஒரு வீட்டினுடைய வாசலுக்கு நுழைந்தேன், அதே வீட்டினுடைய வாசலுக்கு மற்றொரு வாசலோடு வெளியேறுவதற்கு எவ்வளவு நேரம் தேவைப்படுமோ அதைவிட குறைந்த நேரம் மட்டுமே இந்த உலகத்தில் நான் வாழ்ந்ததாக உணர்கிறேன். அதனால் இந்த உலகம் உங்களை ஏமாற்ற வேண்டாம். வல் ஆஹிரத்து ஹைரு வ அப்கா, நிரந்தரமான உலகம் மறுமையாக இருக்கிறது என்பதாக நூஹ் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய குழந்தைகளுக்கும் தன்னுடைய ஈமான் கொண்ட உறவுகளுக்கும் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் பிரார்த்திக்கிறார்கள். எல்லோரும் இவ்வுலகத்தை விட்டு மரணிக்க வேண்டும் என்ற விதியின் அடிப்படையில் அல்லாஹுவினுடைய இறை தூதரும் இணை வைப்பிற்கு எதிராக அனுப்பப்பட்ட முதல் இறை தூதரும் அல்லாஹுவினுடைய அருளுக்கும் அன்புக்கும் சொந்தக்காரரான நூஹ் அலைஹிஸ்ஸலாம் இவ்வுலகத்தை விட்டு மரணிக்கிறார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். என் பாச சகோதரர்களே, நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய வரலாறு என்பது நமக்கு பல்வேறு படிப்பினைகளை தரக்கூடியது. வெறும் கதைகளாக வரலாற்றை அறிவை மட்டும் அதிகப்படுத்துவதாக இந்த வரலாறுகளை நீங்கள் கடந்து செல்லாமல் எல் ஒவ்வொரு இடத்திலும் நின்று கொண்டு நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய வரலாறு தரக்கூடிய படிப்பினையை எடுத்துக்கொள்ளுங்கள். அல்லாஹுவிற்கு இணை துணைகளை ஏற்படுத்தினால் அல்லாஹ் இவ்வுலகத்தின் நாசத்தையும் அழிவையும் கொடுப்பான். இவ்வுலகத்தில் நாம் பெருமையடித்தால் அல்லாஹ் நம்மை சிறுமைப்படுத்துவான் என்பதற்கு இந்த வரலாறு நமக்கு ஒரு பெரும் பாடமாக இருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாளைய மறுமையில் நமது இறை தூதர் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்திற்கு சான்று பகர்ந்து அவரோடு சுவனம் நுழையக்கூடிய பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தரட்டும். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.